உலக பொதுமறை Thirukkural Adhigaram 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்களில் அகரம் முதலாவது போல் இந்த உலகத்திற்கும் ஆதி பகவன் முதன்மை உடையவர். அண்டமும் உலகமும் உயிர்களும் கடவுளால் உருவாக்கப்பட்டவை என்பதைக் காட்டுகிறது. எடுத்துக்காட்டு: உலகத்தின் தொடக்கம். ஒரு வட்டம் ஒரு புள்ளியில் தொடங்குவது போல் உலகம் ஒரு முதன்மை காரணத்தால் உருவானது. அந்த முதன்மை காரணம் கடவுள் என்று Thiruvalluvar விளக்குகிறார். குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின். விளக்கம்: ஒருவர் எவ்வளவு கல்வி கற்றாலும் அது நல்லோரின் அறிவுரையை பின்பற்றுவதற்காக பயன்படுத்தப்படாவிட்டால் அந்த கல்வி பயனற்றதாகும். எடுத்துக்காட்டு: நல்ல கல்வியின் பயன். ஒரு மருத்துவர் தன் மருத்துவ அறிவை பயன்படுத்தி நோயாளிகளை குணப்படுத்துகிறார். அவர் நல்லோரின் அறிவுரையை பின்பற்றி நேர்மையுடன் கருணையுடன் செயல்பட்டால் அதுதான் கல்வியின் உண்மையான பயன். பயனற்ற கல்வி. ஒருவர் நீச்சல் கற்றுக்கொண்டு ஆனால் ஆழமான நீரில் இறங்க பயப்படுகிறார் என்றால் அந்த கல்வி பயனுள்ளதாக இருக்குமா? அதேபோல் ஒருவர் நல்லது கற்றுக்கொண்டு நல்லோரிடம் பணிவுடன் நடக்கவில்லை என்றால் அந்த கல்வி பயனற்றது. குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ் வார். விளக்கம்: மலரில் உறைகின்ற கடவுளின் திருவடிகளை போற்றுபவர்கள் இந்த நிலத்தில் நீடித்து நீடித்து வாழ்வார்கள். எடுத்துக்காட்டு: நல்ல வாழ்க்கையின் ரகசியம். ஒருவர் கடவுளின் திருவடிகளை நம்பி அறநெறியில் நடந்து நன்மைகள் செய்பவராக இருந்தால் அவருடைய வாழ்க்கை நன்மை நிறைந்ததாக இருக்கும். கடவுள் பக்தி இல்லாமல் வாழ்வது. நல்லொழுக்கமில்லாதவர் வாழ்க்கையில் சிக்கல்கள், துன்பங்கள் அதிகமாக இருக்கலாம். அறம், மரியாதை, கடவுள் பக்தி இல்லாமல் வாழ்பவர்கள் நிலையான சந்தோஷத்தை பெற முடியாது. குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: எதையும் விரும்புவதும் வெறுப்பதும் இல்லாத கடவுளின் திருவடிகளை போற்றுபவர்களுக்கு எந்நாளும் துன்பம் எதுவும் இல்லை. எடுத்துக்காட்டு: நல்ல வாழ்வின் ரகசியம். கடவுளின் அருள் பெற்றவர்கள் எதையும் மாறுபாடின்றி ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மனது அமைதியாக இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சகிப்புத்தன்மை இருக்கும். துன்பத்திற்கான காரணம்: ஆசையுடன் எதையும் ஆவலுடன் எதிர்பார்ப்பவர்கள் அது நிறைவேறாத போது துன்பமடைவார்கள். மன அமைதி இல்லாமல் பொருள், பதவி, புகழை விரும்புபவர்கள் துன்பத்திலேயே வாழ்வார்கள். குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இறைவனை உண்மையாக போற்றிச் வாழ்பவர்களிடம் அவருடைய புகழ் நிலையாக இருக்கும். அவர்களுக்குச் சுற்றிப் பிடிக்கக்கூடிய இருவகை குற்றங்களும் இருவினை பயன்களும் சேராது.
எடுத்துக்காட்டு: நல்ல செயல்கள், நல்ல வாழ்க்கை. ஒருவர் எப்போதும் நல்ல செயலில் ஈடுபட்டு கடவுளின் அருளைப் பெற முயன்றால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்கள் மனச்சுமை இல்லாமல் நல்ல புகழும் நல்ல செல்வமும் அடைவார்கள். தவறான செயல்கள், துன்பமான வாழ்க்கை. தவறான வழியில் செல்வம் தேடும் ஒருவர் நாளில் ஒரு நாள் அதனால் துன்பத்திற்குள்ளாகிறார். நீதி தவறி செயல்படுபவர்கள் இருவினையாலும் புண்ணியம் பாவம் பாதிக்கப்படுவர். குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: ஐந்து பொறிகளைக் கட்டுப்படுத்தி பொய்யற்ற ஒழுக்கத்தில் உறுதியாக இருப்பவர்களுக்கு நீண்ட நலவாழ்வு கிட்டும். எடுத்துக்காட்டு: அழகு வாழ்வின் ரகசியம். ஐந்து பொறிகளையும் கண், காது, மூக்கு, வாய், தோல் அடக்குபவர்கள் அழகான வாழ்வை பெற்றிருப்பார்கள். மதி, ஒழுக்கம், நேர்மை, பொறுமை ஆகியவற்றை பின்பற்றுபவர்கள் நல்ல வாழ்வைப் பெறுவார்கள். பொறிகளை கட்டுப்படுத்தாமல் வாழ்வது, அதிக சுகாசை திரும்புபவர்கள், நேர்மையின்றி வாழ்பவர்கள் துன்பங்களை எதிர்கொள்வார்கள். தவறான வழியில் செல்வம் தேடுபவர்கள் அது தங்கள் வாழ்வை கெடுக்கும். குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: இவ்வுலகில் தனக்கு பிறர் இணையாக இல்லாதவனாகிய இறைவனின் திருவடிகளை நாடுபவர்களைத் தவிர மனதிற்குள்ளான கவலையை நீக்கிக் கொள்ளுவது மிகவும் கடினமானது. எடுத்துக்காட்டு: மன அமைதிக்கான வழி. இறைவனின் அருள் நாடுபவர்கள் அமைதியான மனதுடன் வாழ்வார்கள். துன்பம் வந்தாலும் அதை சமாளிக்கத் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். கவலைகளுக்கு காரணங்கள். மனிதர்கள் செல்வத்தையும் பதவியையும் நம்பி வாழும்போது அவை இல்லாதபோது கவலை வருகிறது. உண்மையான நம்பிக்கையை கடவுளிடம் வைக்காமல் வாழ்க்கையில் மட்டுமே வைத்தால் மனச்சுமை தீராது. குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அறத்தின் அடையாளமான இறைவனின் திருவடிகளை அடைந்தவர்களைத் தவிர பிறவி பெருங்கடலை கடந்து விடுவது மிகக் கடினம். எடுத்துக்காட்டு: பிறவி துயரத்திலிருந்து விடுபடும் வழி நன்மை செய்ய வேண்டும், தெய்வ நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். அறத்தை வழிகாட்டியாக வைத்திருப்பவர்களுக்கு வாழ்க்கை சிறக்கிறது. பிறவி கடலில் சிக்கிக் கொள்வது. தவறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் அந்த செயல்களின் விளைவுகளால் தொடர்ந்து பிறப்பார்கள். பொய்யான செல்வம், பதவி, ஆசை ஆகியவற்றில் மாட்டிக்கொண்டால் நீண்ட துன்பம் அனுபவிக்க நேரிடும். குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. விளக்கம்: அறிவுக்கும் ஒழுக்கத்திற்கும் அடையாளமான இறைவனின் திருவடிகளை வணங்காத தலை நல்ல இயல்புகளற்ற, பயனற்ற, ஒருபோதும் ஒழுங்கற்ற தலைவாக இருக்கும்.
எடுத்துக்காட்டு, நல்ல வழியில் செல்வதின் முக்கியத்துவம். இறை நம்பிக்கையுடன் வாழ்பவர்களுக்கு அறிவும் ஒழுக்கமும் கிடைக்கும். தெய்வ வழியில் செல்வோர் நற்பண்புகளுடன் இருப்பார்கள். இறை வழியை பின்பற்றாதவனின் நிலை தீய வழிகளில் செல்வார்கள் மற்றும் வாழ்க்கையின் நோக்கத்தை இழந்து விடுவார்கள். கேடுகண்ட வாழ்க்கை நடத்த நேரிடும். குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராத்தார். விளக்கம்: இறைவனின் திருவடிகளை அடைந்தவர்கள் மட்டும் இந்த பிறவிப் பெருங்கடலை கடந்து விடுவார்கள். அவரை நாடாதவர்கள் இந்த கடலில் எப்போதும் மிதந்து கொண்டிருப்பார்கள். எடுத்துக்காட்டு, இறைவனை நாடுபவர்களின் நிலை அறம், நன்மை, ஒழுக்கத்துடன் வாழ்பவர்கள் துன்பங்களை தாங்கும் சக்தியுடன் இருப்பார்கள். அவர்கள் பிறவிப் பெருங்கடலை கடந்து விடுவர். இறைவனை நாடாதவர்களின் நிலை கேடுகண்ட வாழ்க்கை நடத்த நேரிடும். நன்மையற்ற செயல்களில் ஈடுபட்டு மறுபிறவியை சந்திக்க நேரிடும். Please subscribe, like and comments.